ஆகாயமாய் ஆயாசமாய் ஆனந்தமாய் ஏகாந்தமாய் தேரேறும் தேவன் போல் நான் பாடினேன். ஆலோலம் நான் பாடி ஆராட்டினேன். தேனுடன் பால் போலே நான் பாடும் கீதம் இதை கேட்டிட யாவர்க்கும் தாலாட்டும் ஆழ்மனதை பூங்குயிலும் பாடும் ஆண்மயிலும் ஆடும். பாடிவா கூட பாடிவா, பாட்டிலே தாளம் கூட்டவா. ஆகாயமாய் ஆயாசமாய் ஆனந்தமாய் ஏகாந்தமாய். நானும் பாடநாத நாட பேரண்டமாடும் கோவில் மணி ஓசை கூட சேர்ந்து தாளம் போடும். நானும் பாடநாத நாட பேரண்டமாடும் கோவில் மணி ஓசை கூட சேர்ந்து தாளம் போடும். வேதம் போற்றும் ஞான கூட்டம் யாகம் வார்த்து தீபம் காட்டும் காட்சியாவும் தோன்றும் வேளை நாதகீதம் நானும் பாட பூவானமே பூத்தூவுமே பூங்காற்றிலே தேரோட்டமே. தேரேறும் தேவன் போல் நான் பாடினேன். ஆலோலம் நான் பாடி ஆராட்டினேன். ஆகாயமாய் ஆயாசமாய் ஆனந்தமாய் ஏகாந்தமாய். நாத நாட ஓங்கார ஓசைகள் கேட்கும் ஆலயமணி ஓசையிலே ஆழ்கடலும் ஆடும். நாத நாட ஓங்கார ஓசைகள் கேட்கும் ஆலயமணி ஓசையிலே ஆழ்கடலும் ஆடும். பூமி தாண்டி ஆவியாகி காற்றில் ஆடி வானம் ஏறி காலனில்லா கோள்கள் மாறி வாழ்வை தேடி வாழ்ந்து பார்த்தேன். பூக்கோலமே வான்வீதியே நான் ராசனாய் தான் நீந்தினேன். தேரேறும் தேவன் போல் நான் பாடினேன். ஆலோலம் நான் பாடி ஆராட்டினேன். ஆகாயமாய் ஆயாசமாய் ஆனந்தமாய் ஏகாந்தமாய். தேனுடன் பால் போலே நான் பாடும் கீதம் இதை கேட்டிட யாவர்க்கும் தாலாட்டும் ஆழ்மனதை பூங்குயிலும் பாடும் ஆண்மயிலும் ஆடும். பாடிவா கூட பாடிவா, பாட்டிலே தாளம் கூட்டவா.
ஆகாயமாய் ஆயாசமாய் ஆனந்தமாய் ஏகாந்தமாய் தேரேறும் தேவன் போல் நான் பாடினேன். ஆலோலம் நான் பாடி ஆராட்டினேன். ஆகாயமாய் ஆயாசமாய் ஆனந்தமாய் ஏகாந்தமாய்.